வணக்கம் நண்பர்களே, விவேகம் வி பிளஸ்லேருந்து டாக்டர் ஆனந்தராஜ். இன்றைய காணொளியில் சங்ககால பெண்பால் புலவர்கள் பற்றி பார்ப்போம். ஏற்கனவே கால ஓட்டத்தில் தமிழ் அறிஞர்கள் சங்க காலத்தில் இருந்த புலவர்கள், சங்கம் மருவிய காலத்தில் இருந்த புலவர்கள் என்று அறிந்தோம். அவற்றில் முதலாக சங்ககால பெண் புலவர்கள். இந்த சங்ககால பெண் புலவர்கள் ஐம்பத்தி ஏழு பெண் புலவர்கள் இருந்திருக்கின்றனர். அவற்றில் முக்கியமானோர் அச்சியத்தை மகள் நாகையார், ஔவையார், அல்லூரார் நன்முல்லை, ஆதிமந்தி, காரைக்கால் அம்மையார், இளவெயினி, உப்பை உருவை, கரினா கண்கணையார், நெட்டியம்மையார், பாரிமகளிர், பசலையார், பூதப்பாண்டியனார் தேவியார், பொன்மணியார், கவியரசி, ஒக்கூர் மாசாத்தியார் போன்ற ஐம்பத்தி ஏழு பெண்பால் புலவர்கள் இருந்திருக்கின்றனர். இந்த பெண்பால் புலவர்களில் பெரும்பாலானோர் தன் இறைவனை துதித்தும் சிவனை துதித்தும் சிவனடியார்களாகவே இருந்தும் அவை புலவர்களுக்கு ஏற்ற அரசனை துதித்தும் பாடல்களை பாடியிருக்கின்றனர். அதில் வித்தியாசமாக இந்த ஒக்கூர் மாசாத்தியார் என்பவர் மட்டும் சங்க காலங்களில் பெண்கள் எவ்வாறு கணவனை இழந்த பிறகு துன்புற்றனர் என்றும் அவற்றை இல்லாமல் எதிர்த்து புரட்சி செய்த ஒரு பெண் புரட்சியாளர், சங்ககால பெண் புரட்சியாளர் இந்த ஒக்கூர் மாசாத்தியார். இவர் அகநானூற்றில் இரண்டு பாடல்கள், பாடல் முன்னூற்றி இருபத்தி நான்கு, முன்னூற்றி எண்பத்தி நான்கு, குறுந்தொகையில் ஐந்து பாடல்கள், பாடல்கள் நூற்றி இருபத்தி ஆறு, நூற்றி முப்பத்தி நான்கு, நூற்றி எண்பத்தி ஆறு, இருநூத்தி இருபது, இருநூத்தி எழுபத்தி ஐந்து, புறநானூற்றில் ஒரு பாடல், இருநூத்தி எழுபத்தி ஒன்பது பாடல் இவர்கள் எழுதிய பாடல்களாகும். அவற்றில் மிகச்சிறந்த பாடல் புறநானூற்றில் உள்ள இருநூத்தி எழுபத்தி ஒன்பதாவது பாடலான நெடுகை சிந்தை கடிது இவள் துணிவே, மூதில் மகளிர் ஆதல் தகுமே, மேல்நாள் உற்று செறிவிற்கு இவள் தன்னை யானை எறிந்து களத்து ஒளிந்தனனே, நெருதல் உற்று செறிவிற்கு இவள் கொழுந்தன் பெருநிறை விளங்கி ஆண்டு பட்டனனே, இன்றும் செருப்பறை கேட்டு விற்புற்று மயங்கி வேல் கை கொடுத்து வெளிது விரித்து உடுத்தி பாரும் மயிர் குடுமி எண்ணெய் நீவி ஒரு மகன் அல்லது இல்லோன் செருமுகம் நோக்கி செல்க என விடுமே என்ற ஒரு பாடல். ஒரு பெண்மகள் தனது மகனை போர்க்களத்திற்கு இன்முகத்துடன் எவ்வாறு அனுப்பி வைக்க வேண்டும், ஒரு பெண்மகளுக்கு தகுதியானது எது என்று இந்த வீரத்தை, பெண்களுடைய வீரத்தை இந்த பாடலில் குறிப்பிடுகின்றார்.
முதல் நாள் தனது அண்ணன் இறந்த பிறகு, அடுத்த நாள் தன் கணவன் போரில் மாண்ட பிறகு, தன் குடும்பத்தில் ஒரே வாரிசான தன் ஆண்மகனையும் இளம் வயது மகனையும் போருக்கு அனுப்பி போரில் புறமுது காட்டாமல் இன்முகத்துடன் வேல் பாய்ந்தாலும் எதிரியை களமாடி வர வேண்டும் என்று வீர செழிப்புடன் எழுதிய பாடல் இந்த பாடல். மேலும் இந்த ஒக்கூர் மாசாத்தியார் அவர்கள் பெண்களுக்கு எதிரான குற்றங்களில் அவர்கள் எப்படி விடுபட வேண்டும் என்றும் குறிப்பிடுகின்றார். அதாவது கணவனை இழந்த பெண்கள் கூந்தலை வெட்டி வளையல்களை உடைத்து புல்லரிசி உணவினை உண்டு வெறும் தரையில் படுத்து இருந்த காலம் போதும் என்றும், கணவன் இருக்கும் பொழுது அந்த வீடு எவ்வாறு இருந்தது, எப்படி இருந்தது என இரவலர்களும் உறவினர்களும் உற்றார்களும் கலந்து வந்து உணவு உண்ட அகன்ற உணவு கூடமானது இன்று சுருங்கி போய் ஒற்றை வீட்டில் படுத்துறங்குகின்றாள் என்றும், அவ்வாறு இருக்கக்கூடாது என்றும், பெண்களானவள் ஒரு முதுகுடி தகுதி எப்பொழுது பெற முடியும் என்றால் கணவனுக்கு பணி செய்வது மட்டுமல்ல, தன் மகனையும் தன் குடும்பத்தாரையும் நாட்டுக்காக எவ்வாறு அர்ப்பணிக்க வேண்டும் என்பதே ஒரு பெண் முதுகுடி தகுதியானவள் என்றும் இந்த பாடலில் குறிப்பிட்டிருக்கின்றார். நன்றி நண்பர்களே. சங்ககால பெண் புலவர்களில் பெண் புரட்சியாளராக திகழ்ந்த ஒக்கூர் மாசாத்தியார் என்பவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தமிழக அரசு நிதி ஒதுக்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு சிவகங்கை மாவட்டம் ஒக்கூர் என்ற இடத்தில் நினைவு தூண் அமைத்திருக்கின்றது. வரும் காணொலியில் வேறொரு புலவர்களை பற்றி பார்ப்போம்.